அனைவருக்கும் வணக்கம். நேற்று மயிலாடுதுறையில நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு பொதுக்கூட்டம் நடைபெறுது. அந்த பொதுக்கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு இரண்டு மணி நேரம் பேசியிருப்பாங்க. அந்த பேச்சை கேட்டதிலிருந்து நம்மளுடைய பெரியாரிஸ்டுகள், முற்போக்காளர்கள், போராளிகள் அனைவருமே வந்து அப்படியே சோசியல் மீடியாவில் நம்ம கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, அப்படியே பொங்கி எழுந்துட்டு இருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்ய வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன காரணம்? அப்படி அண்ணன் சீமான் அவர்கள் மயிலாடுதுறையில் என்ன பேசினார் என்று தெளிவாக அந்த காணொலியில் நம்ம பேசுவோம் வாங்க. நேற்று மயிலாடுதுறையில பெரியாரை போற்றுவோம் என்ற தலைப்பில் நாம் தமிழர் கட்சி சார்பாக மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடைபெறுது. அந்த பொதுக்கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக பேசுறாரு. அது என்ன பெரியாரை போற்றுவோம் அப்படின்னா, பெரியார் என்று பெரியார் என்று சொன்ன உடனே உங்களுக்கு வந்து அவர் தான் நினைவுக்கு வருவார் நினைக்கிறேன், ஈவே ராமசாமி அவர்கள். ஆனால் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இவ்வளோ காலமாக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பொய்யாக கட்டமைக்கப்பட்டு வந்த பெரியார் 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 என்று கட்டமைக்கப்பட்டு வந்த அந்த பெரியார் இல்லை, தமிழ் இனத்திற்காக, தன்னுடைய மொழிக்காக, கலாச்சாரத்திற்காக, தன்னுடைய தமிழர்களின் உரிமைக்காக, தமிழின விடுதலைக்காக, இந்தியாவின் விடுதலைக்காக போராடிய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பெரியாரையும் போற்றுவோம் என்ற தலைப்பில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டு இருந்தாரு. இதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை, பெரியார்கள் பெரியாஸ்டுகளுக்கு ஏன் இந்த கோபம் வருது அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் அனைத்து இளைய தலைமுறைகளுக்கும் பொதுமக்களுக்கும் யார் நமக்காக போராடினாங்க, எந்த தலைவர்கள் நமக்காக நின்றாங்கன்னு சொல்லிட்டு கற்பிக்கிறாரு. அதுதான் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகமா இருக்கு, வருத்தமா இருக்கு, எரிச்சலா இருக்கு எரிச்சலா இருக்கு. என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் என்ன கேள்வி கேட்கிறாரு, யார் பெரியார்? தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போன ஈகை சங்கரலிங்க சங்கரலிங்கனார் எங்களுக்கு பெரியார். இந்திய விடுதலைக்காக கப்பல் ஓட்டிய தமிழன் எங்களுக்கு பெரியார், செக்கிழுத்த செம்மல் வ உ சி எங்களுக்கு பெரியார். அவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு நீ ஒரே ஒருத்தரை மட்டும் ஏன் கட்டமைக்கிற? எவ்வளோ பெரியார் இருக்காங்க எங்களுக்கு. இரட்டைமலை சீனிவாசன், இரட்டைமலை தாத்தா இரட்டைமலை சீனிவாசன், தாத்தா அயோத்திதாச பண்டிதர், இவர்களையெல்லாம் விட ஐயா ஈவேரா அவர்கள் என்ன சாதனை செய்து விட்டார் என்ற கேள்விதான் முன்னெடுப்புறாரு. நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஒருவரையே ஏன் கட்டமைக்கிறீங்க? பல பேர் தமிழ் நம்மளுடைய போராட்டத்திலும் மொழிக்காகவும் எவ்வளோ பேர் இறந்திருக்காங்க. அவர்களெல்லாம் விட்டுட்டு ஒருவரை கட்டமைப்பது மிகவும் பெரிய தவறு. அது மட்டுமின்றி அவர் செய்த அனைத்து அனைத்து பொய் தகவல்களையும், அவர் பேசப்பட்டதா சொன்ன அனைத்து பொய்யான விஷயங்களையும் அண்ணன் தோலை உரிச்சிட்டாரு. அதனால இவங்க கொந்தளிக்கிறாங்க. அண்ணன் சீமான் என்ன சொல்றாரு, ஐயா காமராஜர் அவர்கள் எவ்வளோ தமிழக மக்களுக்கு செஞ்சிருக்காரு, பள்ளிக்கூடங்கள் திறந்து படிக்க வச்சார், அவர் எங்களுக்கு பெரியார் என்றாரு. ஐயா கக்கன் அவர்கள் அப்படிதான், அவ்வளோ ஒரு நேர்மையான அமைச்சராக இருந்தார், அவர் எங்களுக்கு பெரியார். எங்களுக்கு ஒவ்வொருவரும் தமிழ் தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரியார் இருக்க நீங்க ஏன் குறிப்பிட்டு ஒருத்தரை திணிக்கிறீங்க என்றுதான் அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சியோட கேள்வி. இப்ப பொதுவான மக்கள் சிலர் கேட்பாங்க, அப்ப ஈவேரா பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் எதற்காகவுமே போராடலையா, சமூக நீதிக்காக போராடலையா, அதுக்காக போராடலையா என்று கேட்பாங்க. அப்படி கிடையாது, அவரும் போராடினார், அவரும் போராடினார் என்று சொன்னா யாரும் எதிர்க்கல. நீ அவர் தான் போராடினார், அவர் மட்டும்தான் போராடினார், இது வந்து அவருடைய மண் அப்படின்னா அங்கதான் அண்ணன் சீமான் கேள்வி எழுப்புறாரு. அதற்கு நீங்க பதில் சொல்லணும். தனி மனித விமர்சனங்களையும் அவதூறுகளையும் நீங்க எடுக்கக்கூடாது. கேள்விக்கு பதில். அண்ணன் சீமான் அவர்கள் ஐயா பெரியார் அவர்கள் ஈவேரா அவர்கள் பேசாததை எடுத்து பேசல, அவர் பேசியதை எடுத்து பேசுறாரு, அவ்வளவுதான். அவர் ஒன்றும் புதியதை பேசலையா அண்ணன் சீமான் அவர்கள் அவரை பத்தி, ஐயாவை பத்தி எந்த இடத்துல அண்ணன் சீமான் தரைக்குறைவா பேசலையே, அவர் பேச போறது இல்லையே, அவர் பேசியதை எடுத்து பேசுறாரு. இந்த மாதிரி தமிழ் மொழி குறித்து ஏன் இவர் இப்படி இப்படி சொன்னார் என்று கேள்வி எழுப்புறாரு. சிலப்பதிகாரம் குறித்து ஏன் இப்படி சொன்னார் கேள்வி எழுப்புறாரு. பெண்கள் அந்த கர்ப்பை அறுத்தெறின்னு ஏன் சொன்னார் என்று கேள்வி எழுப்புறாரு. தமிழை ஏன் காட்டுமிராண்டி மொழி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாரு. கேள்விக்கு பதில் அதை சொல்லணும், நீங்க அவதூறு கையில் எடுக்கக்கூடாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை நீங்க உருவாக்கி வச்சிருந்தீங்க எவ்வளவு ஆண்டு காலமா, அதை உடைக்கிறாரு, அதை சல்லி சல்லியா நொறுக்கிறாங்கன்னு சொ சொன்ன உடனே உங்களுக்கு கோபம் வருது. அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் சரியான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அனைவருக்கும், அனைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் யார் பெரியார் என்பதை நாங்கள் எடுத்து கூறுவோம். அண்ணன் திருமாவளவனையும் ஐயா ராமதாஸையும் எடுத்து உங்களுக்கு வேண்டுமானால் ஐயா ஈவேரா அவர்கள் பெரியாரா இருக்கலாம், ஆனா எனக்கு எங்க அண்ணன் திருமாவளவனும் ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் எனக்கு பெரியாரு அப்படி என்று அந்த பெரியார் வரிசையில இவங்க ரெண்டு பேரையும் இணைச்சிருப்பாரு. இதுவும் மிகப்பெரிய பேசுபடு பொருளா இருக்கு சோசியல் மீடியாக்கள்ல. இதற்கும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல நம்ம பார்க்க முடியும், நம்மளுடைய விசிகா தோழர்கள் அவர்களெல்லாம் எழுதுவதை பார்க்க முடியும். அதுக்கு என்ன சொல்றாங்க அண்ணன் சீமான் பேசியதுக்கு, கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பு பாரதியார் பிறந்த நாள் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு இந்த மாதிரி பேசி சர்ச்சை ஆயிருச்சுல்ல, அதனால் அண்ணன் திருமாவளவன் பின்னாடி அண்ணன் சீமான் ஒளிஞ்சுக்கிறாரு என்று சொல்றதை நம்ம பார்க்க முடியும். எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்குதுன்றது இது நம்மளுக்கே தெரியும். அண்ணன் சீமான் அவர்களுக்கு யாரோட பின்னாடி ஒளிய வேண்டிய தேவையில்லைன்றதை நான் சொல்லிக்கிறேன். அதை தாண்டி எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் எவ்வளவு பெரிய மாண்பாளன், எவ்வளவு பெரிய மனசு அவருக்கு இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. அதற்கும் ஒரு சாயத்தை கற்பிக்கிறாங்க, அதுக்கு ஒரு பிம்பத்தை கற்பிக்கிறாங்க. அப்ப எப்படி எப்படி மனநிலை இருக்கிறாங்கன்னு பாருங்க. அவர் அண்ணன் திருமாவளவர்கள் என்ன தெரியுமா பேசினாரு, அண்ணன் சீமான பிராமண கெடப்பாறை கொண்டு அண்ணன் சீமான் திராவிடத்தை தகர்ப்பேன்றதுக்கு பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது, சீமானை நாங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறார்கள் என்றுதான் நினைத்திருந்தோம், ஆனால் அவர்கள் இந்திய தேசியம் பேசுகிறார்கள் என்பது இப்பொழுதுதான் தெரிகிறது என்று அந்த தமிழ் தேசியம் என்ற கருத்தியலையே அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தவறான இதில் சித்தரிச்சிருப்பார். அப்படி இருந்தும் அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, எங்களுக்கு அண்ணன் திருமாவளவன் தான் பெரியார் என்று. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு மாண்பு கொண்டவர் அண்ணன் சீமான் என்பது எதிலேயே தெரியும். எங்களுக்கு யார் பின்னாடி ஒளி வேண்டிய தேவையில்லை என்பதையும் நான் குறிப்பிட்டுக்கிறேன். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இதை சொல்லுவாரா? அதுதான் அண்ணன் சீமானுடைய மாண்பு. அப்ப அதை தான் நாங்கள் கற்பிக்கிறோம். நீங்க அதை விட்டுட்டு தனி மனித விமர்சனத்தை தவிர்த்து விட்டு பதில் சொல்லுங்க, மக்களிடையே நிரூபிங்க. அண்ணன் சீமான் ஓப்பன் சேலஞ்ச் சொல்றாரு. வாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ் தேசியம் திராவிடம் என்ற இரண்டு கோட்டு கோட்பாடு கிடையாதா போர் என்று சொல்லிட்டாரு. நீங்க திராவிடர்கள் பெரியாரை சொல்லி வாக்கு கேளுங்க, நாங்கள் தமிழ் தேசியவாதிகள் தமிழ் இனத்திற்காக தமிழ் உரிமைகளுக்காக போராடிய ஒவ்வொரு பெரியார்களையும் எடுத்து நாங்க பேசி வாக்கு கேட்கிறோம். யாருக்கு அதிகமான வாக்கு விழுதுன்னு பார்ப்போம். அண்ணன் சீமான் சொல்லியிருப்பார், யாருக்கு வந்து வாக்கு விழுது? பெரியாருக்கு இல்ல, ஐயா கருணாநிதிக்கு இல்ல, ஐயா ஸ்டாலினுக்கு இல்ல, யாருக்கு மாறாக வாக்கு? காந்திக்கு தான். காந்தி காசுக்கு தான் வாக்கு என்று சொல்லியிருப்பார். அதான் உண்மை. காசு கொடுக்காம உங்களால் வெற்றி பெற முடியுமா? அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் தோல் உரிச்சு தொங்க விட்டதுனால உங்களுக்கு எல்லாம் எரியுது. அது எரிஞ்சா நாங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க, மருந்து இருக்கும், அதற்கு நாங்க பொறுப்பு கிடையாது. அதனால் அந்த கூட்டத்தில் பொய்யாக கட்டமைக்கப்பட்ட ஈவேரா பெரியார் என்ற பிம்பத்தை சுக்கு சுக்காக நொறுக்கி விட்டார் அண்ணன் சீமான் அவர்கள். அதனால தான் இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இதை தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் செய்ய தான் போறாரு. நாங்கள் யாருக்கு எதிரானது நாங்கள் பேசல, அவர் பேசியதே மக்கள்கிட்ட எடுத்து சொல்றோம். அதை மக்கள் ஏத்துக்கிட்டா எங்களுக்கு வாக்களிக்க போறாங்க, இல்லைன்னா நீங்க திராவிடர்களுக்கு உங்களுக்கு வாக்களிக்க போறாங்க, இவ்வளவுதான். அண்ணன் வெளிப்படையாக சொல்றார், திராவிடம் பெரியார் என்றால் அங்க நில்லு, தமிழ் தேசியம் தலைவர்கள் தமிழ் இனத்துக்காக போராடியவர்கள் என்றால் இங்க நில்லு. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்துக்குமான போர் என்று சொல்லிட்டாரு. திராவிட நீங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து திராவிட பொங்கல் என்று வச்சுதான் அண்ணன் குறிப்பிட்டு பேசுவார். அதை சொல்லி நான் முடிக்கிறேன். ஐயா ஸ்டாலின் அவர்கள், பெருமதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் திராவிட பொங்கல் என்று நீங்க வைக்கிறீங்க, ஆனா நான் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது நான் திராவிடத்தையே பொங்கல் வைப்பேன் என்று சொன்னார். அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போகுது. ஆனால் மக்கள் கிட்ட நீங்களும் பேசுங்க, எங்களுடைய கருத்து நாங்களும் பேசுறோம். யாருக்கு மக்கள் வாக்களிக்கிறாங்களோ வாக்களிக்கட்டும். நன்றி, வணக்கம்.